வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி டு தாராபுரம் சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய நரிக்கல்பட்டி சேவல் கோழி மற்றும் ஆட்டுச்சந்தை. இந்த சந்தை ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலையில் நடைபெறும். வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைய பதிவில் வந்து நம்ம சேவல் மற்றும் கோழிகள் சந்தை, அதுக்கடுத்து ஆடுகள் சந்தையும் கவர் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சேவல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளிமூக்கு டைப்புங்க. இதோட வால் தோகை தோரணையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்தது. இதோட சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாங்க, நாலே முக்கால் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பட்டா சேவல், இந்த சேவலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக அவ்வளோவா இல்லை. ஆனால் இதோட விலைன்னா ஆயிரத்தி எழுநூறுரூவா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிகிட்டு இருந்தார். ஏன்னா இது அவ்வளோவா போகலைங்க, மூவிங் இல்லை. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டா கொண்டைங்க. பட்டா கொண்டை இது வந்து சிறுவடை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சிலர் வந்து இது போண்டா கோழி டைப் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. இந்த சேவலுக்கு வந்து அவங்க வியாபாரி வச்சுருக்க விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கீரி சேவல், இந்த சேவலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டே கால் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காருங்க. அது ஒரு விலை என்னென்னா ரெண்டே கால் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இந்த சேவல் பார்க்குறதுக்கு நல்லா டபுள் பாடி சேவலுங்க. வால்கட்டும் பரவாயில்லாமல் இருந்தது. இந்த சேவல் வந்து ஏற்கனவே பார்த்த சேவல் மாதிரியே இருந்தது. இதோட விலை என்னென்னு பார்த்தோன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு இருந்தாங்க. மயில் கருமயில் உச்சிப்பு தான். இந்த சேவல் வந்து விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்லா சண்டை போடும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சண்டை வச்சு பார்த்து நீங்கள் பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் இந்த இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த பக்கத்தில் இந்த சேவல்லாம் வந்து அறநூறுரூபா கிலோ ரேட்டில் போட்டு வாங்கி வச்சு கட்டியிருக்காங்க. கோழி சேவல் எல்லாமே வந்து ஐநூற்றம்பது டு அறநூறுரூவா வரைக்கும் போச்சுங்க. அறநூறுரூவா இன்றைக்கி சேவலோட விலை. இப்போ பார்த்துட்டு இருக்க சேவல் பார்த்திங்கன்னா ரெண்டரை சொல்லிகிட்ருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா விலை சொல்லிகிட்ருக்காங்க. நல்ல நல்ல சேவல்கள் நிறைய வந்திருந்தது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சண்டை வச்சு பார்த்து நீட்டாக எடுத்துகிட்டு போகலாங்க.
அதே மாதிரி நிறைய நிறைய சேவல்களும் வந்துருந்துச்சு. கோழிகள் வரத்தும் நிறைய இருந்தது. இங்கே பக்கத்தில் மாரியம்மன் திருவிழா அப்படின்றனால நிறைய கோழி சேவல்கள் வியாபாரமாச்சுங்க. நம்ம சந்தைக்கு வந்திருந்த இந்த வாத்து பாருங்கள், பார்க்குறதுக்கு வெள்ளை கலரில் அன்னப்பறவை சைஸில் இருக்குது. ஊசி மூக்கு வாத்துன்னு சொல்கிறாங்களா இதையும். இந்த சேவல் இந்த வாத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லிட்டு இருக்காருங்க தம்பி. அவங்க நம்ம ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மொட்டை கிடா கருங்கடாயை பார்த்தீங்கன்னா இதோட விலை வந்து பதினோராயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்குதுங்க. அதே மாதிரி இன்னொரு கிடா குட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த கிடா குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விலை முடித்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து கருங்கடாய்களுக்கு வந்து நிறைய கிராக்கி இருந்தது. ஆனால் நிறைய ஆடுகள் வந்ததுனால அதிகமாக மூவிங் இல்லை நிறைய ஆடுகளுக்கு, மற்ற நிற கிடாய்களுக்கு. அதே மாதிரி இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மொட்டை ஆடு, அதாவது மோளை ஆடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆடும் ரெண்டு குட்டிங்க, ஒரு கிடா குட்டி ஒரு மோட்டுக்குட்டி. இதோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரரூவா சொல்லிகிட்ருக்காங்க. நல்ல மடுக்கட்டு இருந்தது, மடிக்கட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஆறு பல் இருக்குங்க இதுக்கு. இந்த மாதிரி வர்க்க ஆடுகள் வேணும் அப்படின்னா நரிக்கல்பட்டி சந்தையில் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த கிடா குட்டி, ரெண்டு கிடா குட்டி ஒரு பெருவை குட்டிங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து இருபத்தி ஏழாயிரரூவா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா அதுக்கப்புறம் விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. இறுதியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரரூவாய்க்கு வந்து கேட்டாங்க. ஆனால் அவர் கொடுக்கலங்க. இருபத்தி ரெண்டாயிரரூவாய்க்கு கேட்டு கொடுக்கல. அதில் ரெண்டு கிடா குட்டி ஒரு மூட்டுக்குட்டி. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த ரெண்டு கிடாயும் பாருங்கள், நல்ல பெரிய கிடாய், சைஸ் கிடாய். இது வாங்கிட்டு வந்திருக்காங்க, வண்டியில் ஏற்ற போகிறாங்க. இந்த கிடாய் வந்து ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறுங்க. ரெண்டும் சேர்த்து இருபத்தி மூணாயிரரூவாய்க்கு விலை முடிச்சிருக்காங்க வியாபாரி. இப்போது உன்னை அடுத்த வண்டியில் ஏற்றி எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி நல்ல கறி கடாய்கள் வந்து நிறைய வந்துருந்துச்சுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குட்டிகள் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவான்ற ரேஞ்சில் சொல்லிகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு குட்டியும். நம்ம விலை இது விற்பனையாகல, கடைசியில் வரைக்கும் நின்றுருந்தது இந்த குட்டிகள்லாம், இன்னும் வேலைக்கு போகலை. அதே மாதிரி நம்ம narkkalpatti santhaiயில் நிறைய ஆடுகள் காலையில் வந்து வரத்து அதிகமாகவே இருந்தது. நம்ம ஒன்றும் கவர் பண்ண முடியல, இருந்த வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். இந்த கிடாயோட விலை என்னன்னு நம்ம கேட்டோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து விலை பதினாலாயிரரூவா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு பதினோராயிரரூவாய்க்கு கேட்டுட்டு இருந்தாங்க, நான் கொடுக்கல, மேலே வேணும் விலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பதிமூணு ரூபாய்க்கு மேலேனா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பாருங்கள் இந்த கடாய் பாருங்கள், இந்த ஒரு நல்ல பெரிய சைஸு கடாயி, கருங்கடாயி. என்ன காதில் வெள்ளை இல்லைன்னா இதோட விலை வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் வந்து இதுக்கே வந்து விலை என்னென்னா பதினஞ்சாயிரரூவா விலை சொல்லிகிட்ருக்காங்க. இந்த கருங்குட்டி பார்த்திங்கன்னா நான் மூவாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு விலை முடிச்சிருக்காங்க. அந்த சின்ன குட்டி கருங்குட்டி வந்து மூவாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு விலை முடிச்சிருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுங்கள்.